TamilCinema நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. வருகிற மே 16ஆம் தேதி தமிழ் சினிமாவிலிருந்து திரையரங்கில் வெளிவரவிருக்கும் திரைப்படங்கள் என்ன அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக மாமன். இயக்குனர் பிரசாத் பாண்டியராஜ் இயக்கத்துல Soori, ஐஸ்வர்யா லட்சுமி, ராஜ்கிரண், வாசிகா ஆகியோர் நடித்துள்ள படம் தான் மாமன். இப்படத்தின் ட்ரைலர் சமீபத்தில் வெளிவந்து படத்தின் மீது எதிர்பார்ப்பை மிகப்பெரிய அளவில் உண்டாக்கியுள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம், மே 16ஆம் தேதி இந்த படம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறதா இல்லையா என்று. அடுத்ததாக வெளிவர இருக்கிற படம் தான் DDNextLevel. Horror மற்றும் நகைச்சுவை கதைக்களத்துல Santhanam நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் DDNextLevel. இப்படத்தை ஆர்யா தயாரித்துள்ளார். மேலும் பிரேம் ஆனந்த் இப்படத்தை இயக்கியுள்ளார். மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளிவர இருக்கிற இந்த திரைப்படம் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறதா இல்லையா என்று பார்க்கலாம். அடுத்ததாக வெளிவர இருக்கிற திரைப்படம் தான் ஜோரா கையை தட்டுங்க. YogiBabu கதாநாயகனாக நடித்து வினிஸ் மில்லினியம் இயக்கத்தில் உருவாயிருக்கும் இப்படம் ஜோரா கையை தட்டுங்க. மே 16ஆம் தேதி வெளிவர இருக்கிற மூன்று திரைப்படங்கள்ல இப்படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பு உள்ளது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படங்கள்ல எது வெற்றி பெறுது அப்படின்னு சொல்லி. அடுத்த வருஷத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.